செப்டம்பர் 23, 2025. நீதி நியூஸ் செய்திகள். மக்கள் சட்ட உரிமை கழகம் மக்கள் சேவை இயக்கம் மதுரை தலைமை இடமாக கொண்டு இயங்கும் அமைப்பின் கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர்களாக ஸ்ரீதர் 9380073126, சரவணகுமார் 7845150299, சக்கரியாஸ் 9080883439 ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாக இந்த அமைப்பின் நிறுவனத் தலைவர் திரு க. ஜெயபாலன் அவர்கள் அறிவித்துள்ளார். இந்த இயக்கத்தில் இணைந்து செயலாற்ற விரும்புவோர் பொறுப்பாளர்களின் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ள கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் முதல்வர் மு. க. ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்.க்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது.
வாக்கு திருட்டு விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் அக்டோபர் 14ஆம் தேதி முதல் தொடங்குகிறது. சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு. இ பாஸ் ரத்து. முன்னாள் முதல்வர் EPS வாக்குறுதி. 2026 இல் அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் நீலகிரி மாவட்டத்தில் நடைமுறையில் உள்ள இ பாஸ் ரத்து செய்யப்படும். 10,000 கட்டடங்கள் கட்டுவதற்கான நிலுவையில் உள்ள அனுமதி வழங்கப்படும். நீலகிரியில் EPS வாக்குறுதி. முதல் 6 ஓவர்களிலேயே இந்திய அணி வெற்றி. கவாஸ்கர். பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் பவர் பிளேவிலேயே ஆட்டம் முடிந்துவிட்டது. சூரியகுமார் டக் அவுட் ஆகியும் இந்திய அணி வென்றது நமது பேட்டிங் வலுவை காட்டுகிறது. ஒருவேளை பவர் பிளேவில் 1 முதல் 2 வரை விக்கெட்டுகளை இழந்து இருந்தால் வெற்றி பெறுவது கடினமாக இருந்து இருக்கும். கவாஸ்கர், முன்னாள் கிரிக்கெட் வீரர். ஆப்கானிஸ்தான் சார்ந்த 13 வயது சிறுவனால் இந்திய விமான நிலையத்தில் பரபரப்பு. லேண்டிங் கியரில் ஒளிந்து பயணம். கம் ஏர் விமானத்தின் தரையிறங்கும் கியர் பெட்டியில் ஒளிந்து கொண்டு இந்தியா வந்தடைந்த ஆப்கானிஸ்தானை சேர்ந்த 13 வயது சிறுவன். காபூல் விமான நிலையத்தில் பாதுகாப்பை மீறி யாருக்கும் தெரியாமல் நுழைந்த சிறுவன் ஒரு ஆர்வத்தில் இப்படி செய்துவிட்டதாக கூறியதை கேட்டு அதிகாரிகள் அதிர்ச்சி. பின்னர் அதே விமானத்தில் சிறுவனை ஆப்கானிஸ்தானுக்கு பத்திரமாக அனுப்பி வைத்த அதிகாரிகள். H-1B visa கட்டணம் டாக்டர்களுக்கு விலக்கு. அமெரிக்காவில் H-1B visa கட்டணம் ரூபாய்
88 லட்சமாக உயர்த்தப்பட்டது இந்தியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தற்போது மருத்துவ ஊழியர்களுக்கு மட்டும் விலக்கு என அறிவிப்பு. மருத்துவ ஊழியர்கள் பற்றாக்குறை ஏற்படும் என்ற அச்சம் எழுந்த நிலையில் விலக்கு அளிக்கப்பட்டதாக தகவல்.
போக்சோ சட்டத்தில் கால வரம்பு இல்லை. போக்சோ சட்டத்தின் கீழ் புகார் அளிப்பதற்கு காலவரம்பு இல்லை என உயர் நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பு. ஒரு நபர் சிறுமியாகவோ அல்லது சிறுவனாகவோ இருக்கும்போது பாலியல் வன்முறைக்கு ஆளானால் அவர் மேஜராக ஆன பின்பும் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது புகார் அளிக்கலாம் என மதுரை உயர்நீதிமன்ற கிளை தீர்ப்பு வழங்கியுள்ளது.